Subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பர் ஹெல்த்தி ரெசிபினே சொல்லலாம். முருங்கைக்காயை வச்சு நம்ம யூஸ்வலாக தேங்காய் பால் கறி பண்ணுவோம். அது கூட பச்சை சுண்டைக்காய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது பயங்கர ஹெல்த்தியும் கூட. இதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்த சுண்டைக்காவை காம்புலேருந்து எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இது ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். இதை கீறி தண்ணியில் சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 3 பெரிய சைஸ் முருங்கைக்காவை மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 வெங்காயம், 3 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 10 பல் பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 3 கிராம்பும் ஒரு துண்டு பட்டையும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். முதல்ல வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இதை ஷேர் பண்ணிவிடுங்க. தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின பிறகு வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. கொஞ்சம் நேரம் வதங்கின பிறகு நம்ம முருங்கைக்காயை சேர்த்துடலாம். முருங்கைக்காய் கூடவே சேர்ந்து தக்காளியும் நல்லா வதங்கிடும். அது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணாமல் விட்டுடாதீங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்தோட பசைஞ்சு சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது 2 நிமிஷத்துக்கு முருங்கைக்காயை வதக்கி விட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச சுண்டைக்காவை சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து சீக்கிரமாக வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குங்க. சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போது சுண்டைக்காய் நல்லா வதங்கி ஓரளவு சுருங்கி வர ஸ்டேஜில் நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சுண்டைக்காய் குழம்பு ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்கீரையை வச்சும் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ மசாலா எல்லாம் காயோட நல்லா கலந்து விட்டாச்சு. 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து காய் வேகிற வரையும் மூடி போட்டு வச்சுருங்க. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அது போலவே இருக்கும். 5 நிமிஷத்துலேயே முருங்கைக்காய் சுண்டைக்காய் எல்லாம் நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம நல்லா வதக்கின பிறகு தான் வேக வச்சுருக்கோம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. தேங்காவோட முழு பெருஞ்சீரகம் சேர்த்து அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். இப்போது நல்ல திக்கான தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். நல்லா கலந்து விடுங்க.
தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். செம்ம டேஸ்டான ஒரு தேங்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Thanks for watching.